மிரட்டும் போர் பதற்றம், அச்சத்தில் இந்திய முதலீட்டாளர்கள். மத்திய கிழக்கு மற்றும் மேற்கு ஆசிய நாடுகளில் நடைபெற்று வரும் தீவிரவாத தாக்குதல்கள் உச்ச கட்டத்தை எட்டியுள்ளதால் உலக நாடுகள் அச்சத்தில் உள்ளன. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையேயான போர் பல்லாண்டு வரலாற்றை கொண்டது. துப்பாக்கிகளால் எழுதப்பட்ட இந்த வரலாற்றின் சமகால பக்கங்கள் மோசமான கட்டத்தை எட்டியுள்ளது. Iran Isreal இடையிலான போரில் லெபனான் தலையிட பிரச்சனை பெரிதாக வெடிக்க துவங்கியது. லெபனானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக களமாட தொடங்கியதில் ஆரம்பிக்கிறது சமகால பெரும் யுத்தத்தின் முதல் படி. இதற்கு பதிலடியாக கடந்த வெள்ளிக்கிழமை Isreal ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். பதிலடியாக Iran பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. ஒன்றிரண்டல்ல 200 ஏவுகணைகளால் இஸ்ரேலை திக்குமுக்காட வைத்தது Iran. இதனால் Isreal பதில் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த போரில் அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் மத்திய கிழக்கில் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. இதனால் கடல் வழி போக்குவரத்து, எரிபொருள் வர்த்தகம் ஆகியவை பாதிக்கப்படும் என்பதால் உலக நாடுகள் கலக்கமடைந்துள்ளன. மத்திய கிழக்கில் நடைபெற்று வரும் இந்த போர் இன்னும் தீவிரமடையும் நிலையில் அது இந்தியாவுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். கடந்த சில நாட்களாக இந்திய பங்குச் சந்தைகள் இறங்கு முகத்திலேயே இருந்தன. இதனால் முதலீட்டாளர்கள் இடையே அச்சம் எழுந்துள்ளது. ஏனெனில் India மற்றும் வளைகுடா வர்த்தக சபையான GCC இடையிலான எரிபொருள் வர்த்தகம் இந்திய பொருளாதார முன்னேற்றத்தில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. கடந்த நிதியாண்டில் India GCC இடையிலான வர்த்தகம் 162 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. இந்தியாவில் ஆற்றல், பாதுகாப்பு, மருத்துவம் உள்ளிட்ட துறைகளில் GCC 15% கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் நடைபெற்று வரும் போர் வர்த்தக போக்குவரத்தை பாதித்தால் அது இந்திய பொருளாதார முன்னேற்றத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனிடையே போர் சூழல் குறித்தும் வளைகுடா நாடுகளுடனான வர்த்தக போக்குவரத்தை உறுதி செய்வது குறித்தும் பிரதமர் அலுவலகத்தில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுள்ளது. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஏற்கனவே அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வால் இந்திய மக்கள் அவதிப்பட்டு வரும் நிலையில் இந்த சூழலை மோடி தலைமையிலான மத்திய அரசு எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை உலக நாடுகள் உற்று நோக்கி வருகிறது.